சாதியை தூக்கி எறிந்துவிட்டு சகோதரர்களாக வாருங்கள். யார் தளபதி என்று ஒரு கல்லூரியில கேட்டபோது ஜெமினி கணேசன் என்று விட்டார்கள். அவருடைய பார்வை எப்படி விரிந்திருக்கிறது பாருங்கள். உழவர் சந்தையும் வேண்டும், டைடல் பார்க்கும் வேண்டும், இரண்டும் இருந்தால் தான் இந்த நாடு முன்னேறும். பூலித்தேவனும் சுந்தரலிங்கமும் ஒண்டி வீரனும் இந்தியா முழுவதும் பரவ வேண்டாமா? மாண்புமிகு அமைச்சர் அவர்களே, மாவட்ட ஆட்சியர் அவர்களே, சிறப்புரை ஆற்றி அமர்ந்திருக்கிற முன்னாள் துணைவேந்தர் அருமை நண்பர் பேராசிரியர் சபாபதி மோகன் அவர்களே, கல்லூரியினுடைய முதல்வர் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் நண்பர் ரவிக்குமார் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன் அவர்களே, எங்கள் சமூக நீதி கண்காணிப்பு குழுவினுடைய உறுப்பினர் பேராசிரியர் ராஜேந்திரன் அவர்களே, பேராசிரியர் பெருமக்களே, ஆசிரியர்களே, நண்பர்களே, கூடியிருக்கிற அருமை மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். பொதுவாக கல்லூரியில் பேசினால் மாணவர்கள் ஒரே சலசல என்று இருக்கும், கவனிக்க மாட்டார்கள் என்பதுதான் பொதுவான கருத்து. ஆனால் நீங்கள் இவ்வளவு அமைதியாக இருப்பது எனக்கு மகிழ்ச்சி தருகிறது. ரொம்ப அமைதியாக இருக்கிறீங்களேன்னு கொஞ்சம் கவலையாகவும் இருக்கு. ஏனென்றால் நீங்கள் அமைதியாக மட்டும் இருக்கிறீர்களா, அமைதியாக இருந்து கவனிக்கிறீர்களா என்பது ஒரு கேள்வி. ஏராளமான செய்திகள் இந்த மேடையிலே சொல்லப்பட்டன. புதிய கல்விக் கொள்கை பற்றி, மும்மொழி திட்டம் பற்றி. இன்றைக்கு நீங்கள் எதை கற்றுக் கொடுக்க வேண்டும், எதற்காக இன்னொரு மொழி? சபாபதி மோகன் கேட்டால் நீங்கள் கற்றுக் கொடுங்கள். கணித்துறையில கணிப்பொறியில ஏராளமான மொழிகள் இருக்கின்றன, கற்றுக் கொடுங்கள், எங்கள் பிள்ளைகள் வேலைக்கு போவார்கள். இந்த இடத்தில் இரண்டு செய்தியை மட்டும் நான் சொல்ல வேண்டும். ஒன்று, இந்த கல்லூரியிலே ஏழாயிரம் மாணவர்கள் படிக்கிறார்கள் என்று சொல்லி வியந்தார் அமைச்சர் பொன்முடி அவர்கள். இந்த ஊரை சேர்ந்தவர். எங்கே படித்தீர்கள் என்றேன். கடலூர் என்றார். ஏன் இந்த பள்ளியில் இல்லையா என்றேன். அப்போதெல்லாம் இந்த கல்லூரியே கிடையாது. சுற்று வட்டாரத்திலே இருக்கிற பிள்ளைகள் நீங்கள் அத்தனை பேரும் பயன் பெற்றிருக்கிறீர்கள் என்றால் இந்த கல்வியை தந்த காமராஜர் தொடங்கி கலைஞர் வரைக்கும் அத்தனை பேருக்கும் நன்றி சொல்வதற்காகவும் இந்த விழா. இன்னொன்று என்ன என்றால், ஏழாயிரம் பேர் படிக்கிறீர்கள் என்பது மகிழ்ச்சி. ஆனால் முதல்வரிடத்திலிருந்து இன்னொரு செய்தியை நான் அறிந்தேன். வந்த விண்ணப்பங்கள் முப்பதாயிரம். முப்பதாயிரம் விண்ணப்பங்கள் வந்துதான். எதை நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும்? முப்பதாயிரம் பேர்களில் நீங்கள் இடம் பெற்று உள்ளே வந்திருக்கிறீர்கள், கல்வி உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இன்னொன்று, நாங்கள் எங்கள் சமூக நீதி கண்காணிப்பு குழு, நூலக ஆணைக்குழு சார்பாக தலைவர் கலைஞர் அவர்களினுடைய இந்த நூற்றாண்டு விழாவை சென்னை தொடங்கி திருநெல்வேலி வரையில் இதுவரையில் பத்துக்கும் மேற்பட்ட கல்லூரிகளில் நடத்தி இருக்கிறோம். நான் பாராட்டுவதற்காக சொல்லவில்லை, ராஜேந்திரன் அவர்கள் சொன்னது போல இதுவரை நடைபெற்ற கலைஞர் நூற்றாண்டு கல்லூரி விழாக்களிலே இதுதான் மிக பிரம்மாண்டமான விழாவாக இருக்கிறது. அதற்கு அமைச்சர் அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும்.
நல்லது. நானும் பத்து பதினைந்து நிமிடங்கள் மட்டும் எடுத்துக்கொண்டு ஒரே ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்லுகிறேன். அதுவும் என்னுடைய செய்தி அல்ல, kalaignar பேசிய அந்த உரையை உங்களுக்கு சொல்லுகிறேன். இது சமூக நீதி கண்காணிப்பு குழு நடத்துகிறது. இங்கே ஒரு வரலாற்று செய்தியை தலைவர் kalaignar அவர்கள் சமூக நீதியோடு எப்படி இணைத்து பேசினார் என்பது மட்டும்தான் என்னுடைய உரை. எப்போது பேசினார் தலைவர் kalaignar அவர்கள்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தென் மாவட்டங்களிலே பேசுகிற போது பேசினார். பேசிவிட்டு அதை புத்தகமாக தொகுத்தார். தொகுக்கிற போது முன்னுரையிலே kalaignar எழுதினார், இதை இளைஞர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்றைக்கு இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்னால் தலைவர் kalaignar அவர்கள் பேசிய அந்த உரையில் இருக்கிற இரண்டே இரண்டு செய்திகளை நான் சொல்லுகிறேன். நான் சொல்லுகிறேனே தவிர கலைஞரின் கருத்தை என் குரலால் சொல்லுகிறேன். அவர் எழுதிய அந்த கட்டுரை தான். தென் மாவட்டங்களில் பேசுகிறார், பூலித்தேவன் பற்றி பேசுகிறார். அதாவது பதினெட்டாம் நூற்றாண்டில் ஆங்கிலேயர்களை எதிர்த்து பதினேழு ஆண்டுகள் போராடிய ஒரு பாளையப்பட்டுக்காரர் பூலித்தேவன் தான் ஆங்கிலேயர்களை முதலில் எதிர்த்தவன். பதினேழு ஆண்டுகள். அவனுடைய ஊர் நெற்கட்டும் சேவல் என்பதை நாம் அறிவோம். ஆனால் kalaignar எழுதுகிறார், அது கூட பிழையாக சொல்லப்படுகிறது. ஆங்கிலேய அதிகாரி தளபதிகளிலே அலெக்சாண்டர் என்று ஒருவன், அவன்தான் பூலித்தேவனை பார்த்து நீங்கள் எங்களுக்கு கப்பம் கட்ட வேண்டும் என்று கேட்டபோது, நான் சொல்லுவது வீரபாண்டிய கட்டபொம்மன் வசனம் உங்களுக்கு தெரியும். வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு முந்தைய காலகட்டத்திலே வாழ்ந்தவன் பூலித்தேவன். இது எங்கள் மண், இது எங்கள் மக்கள், இது எங்கள் நாடு, உனக்கு ஏன் வரி செலுத்த வேண்டும் என்று கேட்டவன் பூலித்தேவன். அப்படி கேட்டதற்கு பிறகு அந்த அலெக்சாண்டர் ஒரு கோரிக்கை வைத்தான். போகட்டும், நீ பணமாக வரி கட்ட வேண்டாம், நெல்லாக கொடு. பூலித்தேவன் சொன்னான், வரி கட்டுவது என்று முடிவெடுத்ததற்கு பிறகு அதை பணமாய் கட்டினால் என்ன, வரியாய் கட்டினால் என்ன? நான் பணம் கட்ட மாட்டேன் என்று சொல்லுவது வரி கட்ட மாட்டேன் என்பதற்காகத்தான். எனவே நெல்லை நீங்கள் வரியாக கேட்டால் குறித்து கொள்ளுங்கள், ஒரு நெல் மணியை கூட உங்களுக்கு கொடுக்க மாட்டேன் என்று சொன்னவன் பூலித்தேவன். அதனால் தான் அந்த ஊருக்கு என்ன பெயர் என்றால் நெல் கட்டான் செவல் என்பது. நெல்லை கூட கட்ட kalaignar எழுதியிருக்கிற செய்தியைத்தான் நான் திருப்பி சொல்லுகிறேன். நெல் கட்டும் செவல் அல்ல, நெல் கட்டான் செவல் என்பதை அந்த வரலாற்றை சொல்லுகிற நம்முடைய அருமை தலைவர் kalaignar அவர்கள் எதற்கு சொல்லுகிறார் என்பது முக்கியமானது. பூலித்தேவன் பதினேழு ஆண்டுகள் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதிலே இருந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு வரைக்கும் பல ஆங்கிலேய தளபதிகளை, ராபர்ட் கிளைவ் உட்பட எல்லோரையும் எதிர்த்து போராடினான். கடைசியாக வாசுதேவநல்லூரில், அதுதான் அவனுடைய இறுதி போர், ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு.
நான் சொல்லுவதை மட்டும் கேட்டுவிட்டு நீங்கள் போய்விடாதீர்கள். உங்கள் நூலகங்கள் இருக்கின்றன, வகுப்பறைகளை தாண்டி நூலகங்களிலும் படியுங்கள். நான் முதலிலேயே சொன்னேனே, நீங்கள் மிகவும் அமைதியாக இருப்பது என்னை கொஞ்சம் அச்சுறுத்துகிறது என்று. வேறொன்றுமல்ல, எழுச்சி கொள்ளுங்கள், உணர்ச்சி பெறுங்கள். அறிவூட்டப்படுவதை விட உணர்வூட்டப்பட வேண்டிய காலத்தில் நாம் இருக்கிறோம் என்று நான் கருதுகிறேன். வரலாற்றை படியுங்கள். அந்த இறுதி போரில் டொனால்டு காம்பெல் என்கிற ஒரு அதிகாரி தளபதி எதிர்த்து தான் பூலித்தேவன் போராடினார். அந்த போருக்கு பிறகு பூலித்தேவனை பற்றி எந்த செய்தியும் இல்லை. மாயமாக மறைந்து விட்டான் என்றார்கள், தலைமறைவாக இருந்து போராடப் போகிறான் என்றார்கள். அதற்கு பிறகு பூலித்தேவன் களத்துக்கு வரவே இல்லை. இந்த கட்டுரைக்கு, இந்த பேச்சை கட்டுரையாக்குகிற போது கலைஞர் கொடுத்திருக்கிற தலைப்பு பொங்குற்றெழுந்தவர் எங்குற்றாரோ என்று எழுதுகிறார். பொங்கி எழுந்த பூலித்தேவன் எங்கே போய் சேர்ந்தான் என்று தெரியவில்லை. சரி, கலைஞர் இதனை சொல்ல வருவது வேறு ஒரு நோக்கத்துக்காக. அந்த பூலித்தேவனுக்கு யார் தளபதி? ஒண்டை பகடி பகடை ஒண்டி வீரன் தளபதி. பகடை ஒண்டி வீரன் யார்? பூலித்தேவன் யார்? சமூகத்தின் சாதியத்தின் அடிப்படையில் யார் என்று தேடுங்கள். பகடை ஒண்டித்தேவன் சமூகத்திலேயே மிக ஒடுக்கப்பட்ட, அடுக்கி வைக்கப்பட்ட மூட்டைகளிலேயே அடிமூட்டையாக இருக்கிற அருந்ததியர் சமூகத்தை சார்ந்தவன். அவன்தான் பூலித்தேவனோடு உடன் நின்றான், அவன்தான் அவனுக்கு தளபதி. கலைஞர் என்ன சொல்ல வருகிறார்? பூலித்தேவனும் ஒண்டி வீரனும் சேர்ந்து போராடியதால் தான் ஆங்கிலேயனையே எதிர்க்க முடிந்தது. சாதியை தூக்கி எறிந்துவிட்டு சகோதரர்களாக வாருங்கள் என்பது அவர் சொல்லுகிற செய்தி. அதே பேச்சில் அடுத்த செய்தியை சொல்லுகிறார். நெற்கட்டும் செவல் என்று சொல்லப்படுகிற அந்த ஊரில் மட்டுமல்ல, பாளையங்கோட்டையிலும் அதுதான் நடந்தது. வீரபாண்டிய கட்டபொம்மனை எல்லோரும் அறிவோம். வீரபாண்டிய கட்டபொம்மனின் தளபதி யார்? திரைப்படம் பார்த்ததால் நமக்கு வீரபாண்டிய கட்டபொம்மன் வரலாறு தெரியும். யார் தளபதி என்று ஒரு கல்லூரியில கேட்டபோது ஜெமினி கணேசன் என்று விட்டார்கள். ஜெமினி கணேசன் இல்லை பிள்ளைகளே, ஊமைத்துரை. இரு பெரும் தளபதிகள். இதுவரையில் நீங்கள் அறியவில்லை என்றால் இப்போது இந்த நிமிடம் நீங்கள் அதை உள்வாங்குங்கள். வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு இரண்டு தளபதிகள், ஒருவன் ஊமைத்துரை, இன்னொருவன் சுந்தரலிங்கம். சுந்தரலிங்கத்தை இந்த சமூகம் அறியாமல் போய்விட்டது. சுந்தரலிங்கம் ஒடுக்கப்பட்ட சமூகத்திலே இருந்து வந்தவன், தேவேந்திர குல வேளாளர் வகுப்பை சார்ந்தவன். வேண்டும் என்று நான் சாதி சொல்லுகிறேன்.
இரண்டு பேரும் சேர்ந்துதான் கட்டபொம்மனுக்கு துணையாக நின்று போராடினார்கள். சுந்தரலிங்கன் கடைசியாக தற்கொலை படையாக போய் ஆங்கிலேயனுக்கு எதிராக நின்று இறந்து போனான். அவனை மறக்கலாமா நாம்? மறந்தால் நன்றி உடையவர்களா? கலைஞர்தான் நெற்கட்டும் சேவலில் பூலித்தேவனுக்கும் ஒரு பெரிய வீட்டை அதை நினைவகமாக மாற்றினார். சுந்தரலிங்கம் பெயரில் தூத்துக்குடி மாவட்டத்திலே பிறந்த சுந்தரலிங்கத்தினுடைய அந்த ஊரில் சுந்தரலிங்கம் நகர் என்று இன்றைக்கும் இருக்கிறது. கலைஞர் தொடக்கி வைத்த நகரம் அது. கலைஞரின் பார்வை பரந்து விரிந்தது. நம்முடைய பேராசிரியர் சபாபதி மோகன் சொல்லுகிற போது டைடல் பார்க்கை தொடக்கினார் என்றார். உண்மைதான். அதே கலைஞர் தான் உழவர் சந்தையும் தொடங்கினார். அவருடைய பார்வை எப்படி விரிந்திருக்கிறது பாருங்கள். உழவர் சந்தையும் வேண்டும், டைடல் பார்க்கும் வேண்டும், இரண்டும் இருந்தால்தான் இந்த நாடு முன்னேறும். எனவே புலிக்கட்டு பூலித்தேவனுக்கும் நினைவிடம், அங்கே போராடிய ஒண்டி வீரனுக்கும் ஒரு குறிப்பிட்ட மதிப்பு, வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு தளபதிகளாக இருந்த ஊமைத்துரையும் சுந்தரலிங்கமும் ஒன்றாக கருதப்பட்டார்கள் கலைஞர் ஆட்சியில். இவற்றையெல்லாம் அவர் பேசுகிற போது திரும்ப திரும்ப சொல்லுகிறார், சாதிகளை மறந்து ஒன்றுபட்டதால் வென்றார்கள் என்கிறார். நெல்லை மாவட்டத்திலே போய் பேசுகிறார். எனக்கு தோன்றியது, எதற்காக தலைவர் தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு இதை பற்றி பேசியிருக்க கூடும்? தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற ஒரு கசப்பான அனுபவம் அவர் மூளையிலே பதிந்திருக்கலாம். தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு தலைவர் கலைஞர் ஒரு போக்குவரத்து கழகத்துக்கு பெயர் வைத்தார். என்ன பெயர் வைத்தார்? பல பெயர்கள் இருக்கின்றன, நமக்கு தெரியும். இதோ இந்த கல்லூரியில நின்று பேசுகிற போதே எனக்கு என்ன பெருமை என்றால், அறிஞர் அண்ணா பெயரில் அமைந்திருக்கிற கல்லூரியிலே அல்லவா பேசுகிறோம். நான் இந்த கல்லூரியிலே தான் முதன் முதலாக அண்ணன் பொன்முடி அவர்களை பார்த்தேன். நான் அப்போது சென்னை கல்லூரியிலே பணியாற்றி கொண்டிருந்தேன். என் நண்பர் அமைச்சரிடத்திலே ஆய்வு மாணவர், அவர் பார்க்க வந்தால் அருகிலே நின்று நானும் பார்த்தேன். இதை அறிஞர் அண்ணாவினுடைய ஆடவர் கல்லூரி என்றுதான் சொன்னார்கள். நான் வருகிற வரைக்கும் அப்படித்தான் நினைத்து கொண்டு வந்தேன். மேடைக்கு வந்த பிறகு எனக்கு ஒரே வியப்பு, ஆடவர்களை விட பெண்டிரளவா அதிகமாக இருக்கிறார்கள். இதைவிட திராவிட இயக்கம் சாதித்தது வேறொன்றும் இல்லை. இதுதான் நண்பர்களே, இதுதான் பிள்ளைகளே, நாம் எல்லோரும் படிக்க வேண்டும். பெண்ணும் ஆணும் சமம், சாதிகள் என்பது இந்த சமூகத்தில் இல்லை என்பதை உணர்த்துவதற்காக கலைஞரின் திறமை எங்கே இருக்கிறது தெரியுமா? வரலாற்றை சொல்லுகிற போது சமூக நீதியை கொண்டு வந்து சேர்க்கிறார். அவர் சொல்ல வந்தது வரலாற்று குறிப்பு, ஆனால் சொல்லி முடித்தது சமூக நீதி.
ஏன் சொல்லுகிறார் என்றால், தொன்னூற்றி ஏழாம் ஆண்டுதான் சுந்தரலிங்கம் பெயரால் போக்குவரத்து கழகத்தை அவர் உருவாக்கினார். தென் மாவட்டங்கள் முழுவதும் கலவரம். இன்னும் இந்த நாடு திருந்தவில்லை. நீங்கள் ஒரு விடுதலைக்கு போராடி தன்னை தற்கொலை படையிலே இணைத்து கொண்டு இந்த தேசத்தை காப்பாற்றிய ஒருவனின் பெயரால் போக்குவரத்து கழகம் வைக்கக்கூடாது என்று சொன்ன அந்த நிலையில் கலைஞர் என்ன செய்தார் என்றால், அந்த பெயரை எடுக்க வேண்டும் என்ற போது சரி, போக்குவரத்து கழகங்கள் எல்லா பெயர்களையும் எடுத்து விட்டார். தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் அவ்வளவுதான் போ. கலைஞர் இருக்கிற இடம், நிற்கிற இடம் அதுதான். தொன்னூற்றி ஏழில் அந்த நிகழ்ச்சி நடந்தது. அந்த கசப்பிலே தான் அவர் தொன்னூற்றி எட்டிலே பேசுகிறார். நான் பூலித்தேவனை மட்டும் பாராட்ட வரவில்லை, ஒண்டி வீரனையும் சேர்த்து பாராட்ட வருகிறேன். கட்டபொம்மனை மட்டுமல்ல, ஊமைத்துரையை மட்டுமல்ல, சுந்தரலிங்கமும் இந்த நாட்டின் தேச விடுதலை போராடி என்று பேசுகிறார். ஒன்றை குறித்துக் கொள்ளுங்கள். பதினேழாம் நூற்றாண்டில் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நாலில் ஆட்சி கட்டிலில் ஏறிய மராத்திய சிவாஜியினுடைய புகழ், இளமையிலேயே அவன் போராளியாக இருந்தான் என்கிற அந்த புகழ் இந்தியா முழுவதும் பரவி இருக்கிறது. மகிழ்ச்சி. பூலித்தேவனும் சுந்தரலிங்கமும் ஒண்டி வீரனும் இந்தியா முழுவதும் பரவ வேண்டாமா? பரவவில்லை என்று சொன்னால் நாமே குற்றவாளிகள். எங்கள் தலைமுறை தாண்டிற்று. பிள்ளைகளே, உங்களை பார்த்து கேட்கிறேன், எழுச்சி கொள்ளுங்கள், உணர்ச்சி பெறுங்கள், நம் முன்னோர்களின் வீரர்களை எடுத்துச் செல்லுங்கள். நாம் இங்கே பேசுகிற போது இது எந்த மண் என்று சொன்னார், இப்போது நான் மீண்டும் சொல்லுகிறேன், தமிழ்நாடு முழுவதையும் ஒருங்கிணைத்து சொல்லுகிறேன், இது பூலித்தேவனின் மண், இது ஒண்டி வீரனின் மண், இது கட்டபொம்மனின் மண், இது சுந்தரலிங்கத்தின் மண், இது எங்கள் ஐயா பெரியாரின் மண், இது திராவிட இயக்கத்தின் மண் என்கிற உணர்வு பெறுங்கள். அதனால் தான் சமூக நீதி கண்காணிப்பு குழு கலைஞரின் நூற்றாண்டு விழாவை இளைஞர்களிடம் கொண்டாட வேண்டும் என்று கருதிற்று. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.